வேற அது மாதிரி சில எக்ஸம்ஷன் ஊர் இருக்கு, மணிப்பூர் அந்த மாதிரி நினைக்கிறேன். மணிப்பூர்லேயே பாருங்க, இப்ப அந்த குக்கியும் இவங்களுக்குமே அங்கே இருக்கக்கூடிய ஒரு பகுதி மக்களை இன்னொரு பகுதியில் வாங்க முடியாதுங்கிற மாதிரியான சூழல். அப்போ இங்கே இதெல்லாம் வந்து கிரைட்டீரியா என்ன வச்சுருக்காங்கன்னா, ஆம்பளை பொம்பளை கல்யாணம் பண்ணால் அந்த அந்த ஊரில் வந்து சேர்த்திக்கிறாங்க, பெண் வந்து ஆணை கல்யாணம் பண்ணால் சேர்த்த மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படின்னா வாரிசு இருக்கு இல்லையா, அந்த வம்சம் வந்து தொடர்றது வந்து ஆணை வச்சு தான் டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து ஒரு மற்ற இந்த கொள்கை குரான் சொல்லக்கூடிய வேதம் கொடுக்கப்பட்டவர்களை கல்யாணம் பண்ணும்போது என்ன ஆகும்? இப்போ அந்த குழந்தை வந்து எப்படி வாரிசாகும்? அப்போ அந்த குழந்தைய வந்து என்ன அடிப்படையில் இது எந்த ரூட்டில் வளர்க்க முடியும்? இது மாதிரியான சிக்கல்கள்லாம் நிறைய வரும். அதனால் வந்து இன்னைக்கு இதை பொறுத்த வரைக்கும் சூழல் பார்த்து முடிவு செய்யப்படும் இது வந்து. ஆனால் ஆயத்தை அல்லாஹ் இறக்கிட்டான், அது அப்படியே இருக்கும். அதை வந்து இம்ப்ளிமெண்ட்டில் வைக்கிறதும் வைக்காததும் அந்தந்த சூழலை பொறுத்து, புரியுதுங்களா? இது வந்து இப்படி ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸும் இருக்குது. அப்போ அதனால் வந்து இன்னைக்கு வந்து இது மாதிரியான கல்யாணங்கள் யாரும் பண்ணாமல் இருப்பது சிறந்தது. அப்போ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இன்னைக்கு வந்து லவ் ஜிஹாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராபகண்டாலாம் போயிட்டு இருக்குது. ஆக்சுவலாக வந்து ஒரு முஸ்லீம் பையன் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறான் அப்படி பண்ணுறான் அப்படின்னா கூட மார்க்கத்தில் அவங்களுக்கு தெளிவே கிடையாது, சரியா? மார்க்கத்தில் தெளிவு இல்லாததுனால அதனால் பெருசாக ஒன்றும் நம்ம வந்து இந்த கல்யாணங்களை வந்து ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் வந்து இதை வந்து செய்யாமல் இருக்கிறதா சிறந்ததுன்ட்டு ஆல்மோஸ்ட் நிறைய முஃபஸிரீன்கள் வந்து இதுதான் சொல்கிறாங்க. ஏன்னா இதுலேருந்து அல்லாஹ் சொல்கிறது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு புதுசாக ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணாது. இந்த பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் தான் வந்து அல்லாஹ் சொல்லுவான். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையை வந்து உருவாக்கி விட்டுரும். ஸோ அது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இது எப்படி அப்படின்னா, உதாரணத்துக்கு திருடுனா கைவெட்டுன்னு இருக்குது. அப்போ அந்த டைமில் வந்து உமர் லியானோ பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த சட்டத்தை வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. ஏன்னா பஞ்சமான காலகட்டம் இது. அப்போ இந்த டைமில் வந்து திருடுறவங்களுக்கு வந்து நான் வந்து இந்த தண்டனை நிறைவேற்ற மாட்டேன், குரான் தான், ஆனால் நிறுத்தி வச்சிருந்தேன். அப்போது குலஃபாய் ராஷிதீன்களுடைய சுன்னத்துப்படி குரானுடைய உத்தரவுகள் கூட அந்த கலீஃபா வந்து டிசைட் பண்ணுவார். நம்மள மாதிரி தனிநபர் வந்து டிசைட் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் உம்மத்துடைய அந்த லீடர்கள் டிசைட் பண்ண வேண்டியது. ஆனால் அவர்களுக்குரிய மகரை கொடுத்து அவர்களை திருமணம் செய்து கொண்டு அவர்களின் பாதுகாவலர்களாய் நீங்கள் திகழ வேண்டுமே தவிர அவர்களுடன் விபச்சாரத்திலோ கள்ளக்காதலிலோ ஈடுபடக்கூடாது. மேலும் எவன் ஈமானில் வழியில் செல்ல மறுக்கின்றானோ அவனது வாழ்வின் அனைத்து செயல்களும் வீணாகிவிடும். மேலும் அவன் மறுமையில் பேரிழப்புக்கு ஆளாவான். இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? கல்யாணம் தான் பண்ணும் அந்த பெண்களை, யார வேதம் தரப்பட்டவர்களை முறைப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணணும், மகர் கூட கொடுக்கணும். அவர்களுக்குரிய மகரை கொடுத்து அவர்களா திருமணம் செய்து கொண்டு அவர்களை இது பண்ணலாம். அதனால வந்து என்ன பண்ண, அதே வந்து ஆப்போசிட்டால் என்ன சொல்றான், விபச்சாரம் கள்ளக்காதல் இருக்கக்கூடாதுங்கிறான். ஸோ இது சார்ந்த ஏதோ ஒரு சினாரியோ இருந்திருக்குங்கிறது மட்டும் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அப்போ இங்க அல்லாஹ் என்ன சொல்றான், அவன் ஈமானின் வழியில் செல்ல மறுக்கின்றானோ அவனது வாழ்வின் அனைத்து செயல்களும் வீணாகிவிடும். இதுல எல்லாம் என்ன, யாரை வந்து இங்க